எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம ninety nine kilometre coffee ஷாப்பில் தான் இருக்குங்க. இந்த ninety nine kilometre coffee shop அச்சரப்பாக்கத்தில் இருக்குங்க. சென்னையிலேருந்து நைன்டி நைன் கிலோமீட்டரில் இருக்குது. நல்ல ஒரு ரம்யமான சூழ்நிலையில் இந்த ஷாப் அமைஞ்சிருக்குங்க. இதுக்கு முன்னாடியே நான் ஒரு லாங் வீடியோ கொடுத்துருக்கேன் நைன்டி நைன் கிலோமீட்டர் ஷாப் பற்றி. இந்த முறை நான் செங்கல்பட்டு சங்கீதா வீட்டுக்கு போயிட்டு வந்தப்போ சரி ஆன் the வேல ஒரு காஃபி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் எங்கள் வீட்டில் அவரும் நைன்டி நைன் கிலோமீட்டர் காஃபி ஷாப்புக்கு வந்தோங்க. சரி வந்தோம், தெரியாதவங்களுக்கு இதை தெரியப்படுத்தலாமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டக்குன்னு வீடியோவும் கிளிப்பிங் எடுக்க ஆரம்பிச்சிட்டேங்க. மார்னிங் ஹவர்ஸில் மில்லட்டில் செஞ்ச பிரேக்ஃபாஸ்ட் எல்லாமே இங்கே இருக்குங்க. அதே மாதிரி பதினோரு மணிக்கு நமக்கு டீ டைமுக்கு கொழுக்கட்டை, ஆப்பம், அப்புறம் வந்து இனிப்பு போட்ட பணியாரம், இன்னும் நிறைய வெரைட்டிஸ், ராகி வடை, இந்த மாதிரியெல்லாம் வச்சுருக்காங்க. இப்போ எங்கள் வீட்டில் அவர் வந்து சூப் வாங்கிட்டாருங்க. எங்கள் கூட வந்த டிரைவர் வந்து அவங்க பழனிசாமி, அவங்க வந்து லெமன் டீ தான் எப்போவும் சாப்பிடுவாங்க. எனக்கு வந்து காஃபி வாங்கிட்டு வந்து கொடுத்தாருங்க எங்கள் வீட்டில். காலையில் சங்கீதா வீட்டில் செவன் தேர்ட்டிக்கெல்லாம் நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சதால ஒன்பது மணிக்கு மேலே ஒரு காஃபி டீ சாப்பிடணும் போல் தோணுச்சு. அதனால தான் இங்கே கூட்டிகிட்டு வந்தாங்க எங்கள் வீட்டில். காஃபி ரொம்பவே ஸ்ட்ராங்காக நல்லா இருந்துச்சுங்க. நான் காஃபி சாப்பிட ஆரம்பித்தப்போ தான் எங்கள் வீட்டில் அவர் கேட்டார், என்ன நீ இன்னும் வீடியோ ஒன்றும் எடுக்கலையா அப்படின்னாங்க. அதுக்கப்புறமா தான் சரி ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவாவது எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தேங்க. அப்புறம் இங்கே வந்து நம்ம குடிக்கிறதுக்கு தண்ணி வந்து நிறைய மூலிகை நீர் எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. ஓம வாட்டர் இருக்குங்க, துளசி வாட்டர் இருக்குது, இந்த மாதிரி நிறைய மூலிகை தண்ணி வச்சுருக்காங்க. இது வந்து ரோட் சைட் காஃபி ஷாப்னே சொல்ல முடியாதுங்க. இங்கே வந்து எல்லா திங்ஸும் இருக்குது. இங்கே பாருங்களேன், இந்த குட்டி குட்டியாக உரல், அம்மி இதெல்லாமே வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதையெல்லாம் சும்மா நான் அப்படியே ஒரு ரவுண்டு பார்த்துட்டு வந்தேங்க. என்ன தான் நம்ம வீட்டில் வச்சுருந்தாலும் இதையெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒரு ஆசை வருது இல்லைங்களா? அந்த மாதிரி தான் நானுமே இது எல்லாமே பார்த்தேன். அப்புறம் நம்ம பாரம்பரியத்தை நினைவுபடுத்தும் வகையாக நிறைய பித்தளை பாத்திரங்கள் எல்லாமே வச்சுருந்தாங்க. மறந்து போன பாருங்கள், இந்த மாதிரி தூக்கு சட்டி, அப்புறம் வந்து காஃபி ஃபில்ட்ரு, இது எல்லாமே வந்து நிறைய வச்சுருக்காங்க இங்கே. இது வந்து உள்ளே நுழைஞ்சிட்டா இது ஒரு மினி ஷாப்பிங் மால் தாங்க. இன்னும் மேலே எல்லாமே கூட நிறைய வச்சுருக்காங்க. என்னால் இந்த முறை போக முடியல. அதனால் வந்து கீழே மட்டுமே கண்ணில் பட்டதை கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்தேங்க. இந்த ஷாப் ஓனர் மனோ சாலமன் சாரையுமே எனக்கு நல்ல பழக்கம். நாங்கள் போனப்போ அவர் இல்லை, அதனால் பார்க்க முடியாமல் போயிடுச்சுங்க. அப்புறம் இங்கே இருக்கிற ஸ்வீட்ஸ் எல்லாமே வந்து பெரும்பாலும் கருப்பட்டி வெல்லம் இதை சேர்த்தே செஞ்சுருக்காங்க. அப்புறம் இங்கே உள்ளே எல்லாம் பாருங்கள், பொடி வெரைட்டிஸு, நிறைய சிப்ஸ் வெரைட்டிஸு, ஊறுகாய் வெரைட்டிஸு, இதெல்லாமே நிறைய வச்சுருக்காங்க. இதையெல்லாம் ஒரு ரவுண்ட் பார்த்துட்டு அப்படியே நாங்கள் காரில் வந்து கரூரை நோக்கி பயணம் செய்ய ஆரம்பிச்சிட்டோங்க. நீங்கள் சென்னை போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஷாப்புக்கு ஒரு முறை விசிட் பண்ணுங்கள். மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.